ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்க, எல்லோரும் நல்லா இருப்போம் நம்புகிறேன். வாங்க, இதான் நம்ம Vaazhndhu Paar YouTube channel. எல்லாருமே உங்களோட அன்பையும் ஆதரவையும் எனக்கு நல்லா தந்துட்டுருக்கீங்க. உங்கள் அன்புக்கு என்றைக்குமே நான் தலை வணங்குறேன். இன்றைக்கி என்ன பதிவுங்கிறத பார்ப்போமா? வாங்க. தமிழ்நாட்டில் எவ்வளோதான் கடுமையான மலை பயணங்கள் இருந்தாலும் அதில் ஒன்று தான் நம்மளோட பருவதமலை பயணம். ஸோ இந்த பருவதமலை எப்படி போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்க கலசப்பாக்கம் வட்டத்துக்கு உட்பட்டு தான் இந்த பருவதமலை இருக்குது. இதை நீங்கள் ரெண்டு வழியாக போகலாம். அதில் ஒன்று தென் மகாதேவ மங்கலம் அண்ட் கடலாடி, இந்த மாதிரி ரெண்டு பகுதி இருக்குது. இந்த மலை உயரத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4560 அடி உயரம் கொண்ட இந்த பருவதமலையை தான் இப்போ நம்ம பயணம் செய்ய போகிறோம். வாங்க, அதே போல் எந்தெந்த பாதையை கடந்து போகணுங்கிறதையும் நான் சொல்கிறேன். அதில் என்னென்ன இருக்குங்கிற பாதை பார்த்திங்கன்னா, உங்களுக்கு அட்வென்ச்சராக போகிறது பிடிக்கும்னா கடலாடி வழியை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, அது ரொம்பவே த்ரில்லிங்காக ஒரு காட்டு பயணமாக இருக்கும். காட்டு வழி போகிற மாதிரி ஒரு பயணம். அதில் கடுமையான பயணங்கள் நிறையா இருக்கும். அது ஒரு அட்வென்ச்சராக இருக்கும். அந்த பாதையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இல்லை எனக்கு அந்த மாதிரி போகிறது பிடிக்காது, நார்மலாக இருந்தால் போதும்னா, அடுத்து சொன்னோம்ல தென் மகாதேவ மங்கலம், அந்த வழி பார்த்திங்கன்னா படிக்கட்டு பகுதிகளாக இருக்கும். உங்களுக்கு ஓரளவுக்கு படிக்கட்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி பெரிய அட்வென்ச்சர்ஸ்லாம் நீங்கள் ஒன்றும் இருக்காதுங்க. இது ரெண்டுத்துக்கு காமனாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேலே உச்சிக்கிட்ட இறங்கும் போது தான் மிகப்பெரிய அட்வென்ச்சர் காத்திருக்கு. இப்போ இந்த ரெண்டு பாதையில் நம்ம தேர்ந்தெடுக்கிற பாதை வந்து கடலாடி வழி பாதை தான் நம்ம தேர்ந்தெடுக்கிறோங்க. இந்த பாதையில் ரொம்ப கடினமான பாதைன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா அட்வென்ச்சர் ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். ஸோ அந்த பாதையில் நம்ம போவோம். போகிற வழியில் என்னென்ன இருக்குன்னு ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன், பாருங்கள். நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா அடிவாரத்தில் இருக்க பச்சையம்மன் கோயில் சன்னதி. இங்கேருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. இந்த பச்சையம்மன் கோயிலில் பார்த்திங்கன்னா முனீஸ்வரன் பாதுகாப்புக்கு இருக்கிறாங்க அவங்களுக்கு. ஸோ இதெல்லாம் தான் நீங்கள் பார்க்குற இடம். இந்த கோயில் சன்னதி. என் பின்னாடி தெரியுறது பார்த்திங்கன்னா இதெல்லாம் முனீஸ்வரன், பச்சையம்மன் ஆலயம் இது உள்ளதான். ஸோ இங்கேருந்து நம்ம பச்சையம்மன் கோயில் பேக் சைட்லேயே வண்டி பார்க்கிங்கோ காரோ எதாக இருந்தாலும் பார்க்கிங் ஏரியா அதுதாங்க. இங்கேருந்து உங்களுக்கு ரைட் எடுத்திங்கன்னா மலை பயணத்தை தொடங்கிறதுக்கு ஆரம்பிக்கலாங்க. அங்கே போனீங்கன்னா ஒரு சின்ன வெரிஃபிகேஷன் செக்கிங் இருக்குங்க. இந்த செக்கிங்கில் ஒரு புது விதமாக இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தவிர்க்க முடியாத பிளாஸ்டிக் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா அந்த பிளாஸ்டிக் அங்கே எங்கேயும் போடாமல் இருக்கிறதுக்காக அந்த பிளாஸ்டிக்கு ஒரு டோக்கனுக்கு 10 ரூபான்னு பொருள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்குவாங்க. அந்த ரிட்டன் அந்த பிளாஸ்டிக் அங்கே யூஸ் பண்ணி காலி ஆனோன்னா பேக்கில் வச்சுட்டு இங்கே கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா அந்த டோக்கனான அமௌண்ட்டை உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. என்ட்ரன்ஸ் செக்கிங் முடித்து நுழைஞ்சவொடனே அனுமார் நம்மளை வரவேற்கிறாங்க. ஆஞ்சநேயர் அவர்கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டு நம்ம நடக்க ஆரம்பிக்கிறாங்க. நான் சொன்னேன்ல மொதல் பயணம் இதுதாங்க. ரோட்டு வழி காட்டு பயணம் இதுதான். இது நடப்பாத மாதிரி தான் இருக்கும். நடக்கலாங்க. அனுமாரை வணங்கிட்டு வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரோட்டு வழி காட்டு பயணத்தை தொடர்ந்து நடந்து வந்தோம். நடந்து வந்த அப்புறம் ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு கோயில் ஒன்று என்ட்ரன்ஸ் வரும். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, அந்த சாமி வந்து வீரபத்திரர் ஆலயம். அது அந்த வீரபத்திர ஆலயத்துக்கிட்ட தான் உங்களுக்கு அந்த மலை பயணத்துக்கான ஒரு எனர்ஜி அதை கொடுக்குற விதமாக ஒரு கஞ்சி தராங்க. சாப்பாடு சாதம் போட்ட கஞ்சி. ஸோ அதை சாப்பிட்டு நம்ம தெம்பாக ஒரு வீரபத்திரோட ஆசீர்வாதத்தோடு நம்ம மலை ஏறலாங்க. அது இந்த இடத்துல வந்து எப்படின்னா அந்த கஞ்சி வந்து வந்து போகிற பக்தர்கள் மூலிமா காசை வசூல் பண்ணி அது வந்து கட்டாயம் இல்லைங்க, உங்கள் விருப்பப்பட்டு அன்னதானத்துக்கு என்ன கொடுக்கணும்னு தோன்றோ அதை கொடுத்துக்கலாம் நீங்கள். அதை வச்சு அவங்க அந்த காசை வச்சு தான் நம்ம எல்லாத்துக்குமே வரவங்க எல்லாத்துக்கும் சாப்பாடு இல்லைங்க சொல்கிற அளவுக்கு எல்லாத்துக்கும் எவ்வளோ வேணாலும் திரும்ப திரும்ப வாங்கி கூட சாப்பிட்லாங்க. வயிறு நிறையா சாப்பாடு போட்டு மேலே மலைக்கு நடைப்பயணத்துக்கு அனுப்புகிறாங்க. வீரபத்ர சாமியோட அருளோட நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு மனசார திருப்தியாக சாப்பிட்டு மேலே போகலாங்க. இந்த பாங்க இந்த மாதிரி தான் இந்த இடத்துல கஞ்சி வாங்கி இப்படி உட்காந்துட்டு எல்லாருமே சாப்பிட்றாங்க. அப்படி தான் இப்போ நாங்களும் சாப்பிட உட்காந்துட்டோங்க. எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே பசங்க எல்லாம் வாங்கி இப்போ நம்ம சாப்பிட்டுட்ருக்கோங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. திரும்ப வேணுங்கிற அளவுக்கு சாப்பிட்டு கேட்டு வாங்குற அளவுக்கு இருக்குது. அதே போல் அவங்களும் இவ்வளோ தான் அளவெல்லாம் எதுவுமே இல்லைங்க. எத்தனை டைம் வேணாலும் வாங்கி சாப்பிட்லாங்க. அதுக்கு ஸோ இது போல் தாங்க சாப்பிட்டுட்டு நம்ம பயணத்தை தொடருவோம். இதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போங்க.